வேலைக்கீரை எப்படி நம்ம மூட்டு வலியிலிருந்து குணப்படுத்த முடியும் அப்படின்றது தன் மனைவிக்கு இதை அரைச்சு போட்டு சைடு எஃபெக்ட் இல்லாம இருக்கும், நீங்க அதே மாதிரி பயன்படுத்துங்கன்றது தான் இன்னைக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். வேலைக்கீரை எப்படி இருக்கு, இதோடைய தலைகள் எப்படி இருக்கும், இலைகள் எப்படி இருக்கும், காய்கள் எப்படி இருக்கும், பூக்கள் எப்படி இருக்குன்றது வந்து வந்து ஐடி பார்த்துங்க. விதைகள் கிடைச்சதுன்னா நீங்க உங்க வீட்டு பக்கத்துலேயே நீங்க போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது அவசரத்துக்கு கிடைக்காதுங்க. மிக்சிலையும் போட்டு அரைச்சிக்கலாம், தண்ணி ஊத்தாம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு ஆட்டி அது வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். 10 நிமிஷம் மீறி வந்து 15 நிமிஷம் தான் நீங்கள் வந்து இதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். அதிக நேரம் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆயிரும். அது ஹீட் ஆனதையும் பார்த்தீங்கன்னா கண்ணி போன மாதிரி ஆயிரும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து லேசாக வெது வெதுன்னு லேசாக காய வச்சு 2-3 நாளைக்கு மேலே அப்ளை பண்ணீங்கன்னா அந்த செவந்து போனது சரியாயிரும். இவ்வளோதான் விஷயம். வேற நீங்கள் ஒன்றும் பெரிய கஷ்டப்பட வேண்டியது அவசியமே கிடையாது. இதில் இருக்கிற சாரெல்லாம் இந்த துணி உறிஞ்சிட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். இதே மாதிரி நம்ம வந்து நம்ம சிகிச்சை எடுத்துக்கணும். சரிங்களா?